Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான உடனடியாக செய்யக்கூடிய ஒரு தோசை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு நான் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இப்போ இதை மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் அளவு, அதே கப்பால் அரை கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பால் கால் கப் அளவு தயிர், நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கிறேன். இப்போ தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததான் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இதில் உள்ள தண்ணியை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கடலை மாவு தோசை அப்படின்றதுனால அதனால் இதில் கொஞ்சம் ஓமம் தண்ணி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் சேர்த்துக்கலாம் வடிகட்டி. அதில் உள்ள தண்ணியை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஓமம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தோசை மாவு எந்த பதத்துக்கு ரெடி பண்ணுவோமோ அதே பதத்துக்கு இதையும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம உடனேயே தோசை சுட்டுறலாம். இதில் கொஞ்சமாக ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ நம்ம தோசை சுட்டுறலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. நார்மலாக நம்ம தோசை எப்படி ஊற்றுவோமோ அந்த மாதிரி தான்.
இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சவந்து வரணும். நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும் இந்த தோசை. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு நல்ல கிறிஸ்பியான தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. இது கூட நீங்கள் சாம்பார், சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இட்லி மாவு, தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.